அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் kilvelur சட்டமன்ற தொகுதி kilvelur பேரூராட்சியின் களப்புலி நம்ம அண்ணன் பழனிவேல் அவர்களை தான். வாங்க சந்திப்போம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம். தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னோட நாம் தமிழ் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியில நான் வர்றதுக்கு முன்னாடிலேருந்தே நீங்க இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு. எப்படி நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்தீங்க, எதை நோக்கி வந்தீங்க?
முதல்ல நான் என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து முதல்ல என்னோட பேர் வந்து பழனிவேல். நான் வந்து என்னோட முதல் வாக்கே வந்து நான் யாருக்கு செலுத்தினேன்னா விஜயகாந்த் அவருக்கு தான் செலுத்தினேன். தேமுதிகவை விஜயகாந்த் செலுத்தினேன். ரெண்டாவது வாக்கு வந்து கலைஞருக்கும் நான் வாக்கு செலுத்தியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அரசியல் என்றாலே ஒரு சாக்கடைங்கிற ஒரு பிம்பத்தில் எனக்குள்ள மனசுல இப்படி ஃபுல்லாக பதிஞ்சு போய் அரசியலுங்கிறதே எனக்கு தேவையில்லை, ஏன்னா அரசியலுங்கிறதே சாக்கடை அப்படின்ட்டு நான் அந்த அரசியலை வேண்டான்று ஒதுங்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2014 அளவில் நான் ஒரு கல்லூரியில் வந்து உடற்கல்வித்துறை இயக்குனராக Saint Joseph College of Engineering சென்னையில் ஒரு கல்லூரியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் முத முதல்ல நான் ஒரு செல்ஃபோன் வாங்கினேன். செல்ஃபோனை வாங்கி அந்த செல்ஃபோனில் வந்து நான் நிறைய யூடியூப்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அண்ணனோட ஸ்பீச்சை வந்து நான் முதல்ல பார்த்தேன். அதில் அண்ணனோட ஸ்பீச்சை வந்து நான் பார்த்துட்டு நான் முதல் வாட்டி பார்த்துட்டு நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ திரும்ப திரும்ப நான் நிறைய அண்ணனோட வார்த்தைகளை பார்க்க பார்க்க எனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி பயங்கரமாக இருந்துச்சு. அந்த பேச்சில் வந்து ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தாகம், ஒரு ஏக்கம், இதெல்லாம் வந்து அந்த பேச்சில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இன்னமும் அண்ணனை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ அந்த பேச்சில் வந்து ஒரு உண்மைத்தன்மை தெரிந்த பிறகுதான் அதுக்கப்புறம் அந்த கட்சியை வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எதனால் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னா அண்ணன் நிறைய சொல்லுவாப்புல, அரசியல் என்றால் சாக்கடைன்னு யாரும் ஒதுங்கி இருக்காதீங்க, வா தம்பி இறங்கி நம்ம எல்லாம் சுத்தம் செய்யலாம் அப்படின்னு சொன்னதால நான் வந்து அவர் பின்னாடி நிறைய அவரை பற்றி நிறைய பார்க்கறது, அவரோட செயல்களை நிறைய வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன் அவரை பற்றி. அதுக்கப்புறம் அவரோட நம்பகத்தன்மையாக இருந்துச்சு. அவரோட ஒவ்வொரு ஸ்பேச்சையும் அவர் ஒரு ஒரு வார்த்தை சொன்னார்னா அதற்காக கடைசி வரைக்கும் நீ நிற்கிற ஒரு தன்னம்பிக்கை அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்படியே போயிட்டு இருக்கப்ப தான் அவரை பற்றி நான் வந்து எப்போ வந்து நாம் தமிழரை வந்து நான் எப்போ வந்து ஆதரிச்சேன்னா, அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து 2020 நினைக்கிறேன், போரூரில் ஒரு மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் வந்து நான் முத முதல்ல போய் அன்னைக்கு தான் அண்ணனை வந்து நான் முழுமையாக அன்னைக்கு ஏற்றுக்கிட்டேன். அன்னைக்கு தான் முத முதல்ல அண்ணனை முழுமையாக ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அண்ணனோட பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்ணனுக்காக வாக்கு செலுத்தி அண்ணனுக்காக என்னால் முடிஞ்சதை நான் அண்ணனுக்காக அவர் கையை உயர்த்துறதுக்கு என்னால் முடிஞ்சதை நான் அவருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, அண்ணனோட செயல்பாடுகள்ல உங்களை எது ரொம்ப இறுக்கமா பிடிச்சது? சிறப்புன்னு சொல்ல போனா இது ஒரு சிறப்பான விடயம்.
இது அண்ணனோட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அண்ணனோட அரசியல் வந்து மண்ணிற்காகவும் மக்களுக்கான ஒரு அரசியலை வந்து அண்ணன் ரொம்ப பேசுவார். அது யாரும் இது வரைக்கும் தமிழக வரலாற்றிலே யாரும் வந்து மண்ணுக்கான அரசியலை வந்து யாருமே பேசினதில்லை. அதை வந்து மண்ணுக்கான அரசியலையும் மக்களுக்கான அரசியலையும் மிக தெளிவா அவரு ரொம்ப பேசுவார். இயற்கை வளம், மண் வளம், காடு வளம், கனிம வளம், அடுத்தது நம்ம அந்த ஆடு மாடு மேய்க்கிறது, இதெல்லாம் பத்தி இயற்கை விவசாயத்தை பத்தி அண்ணன் நிறைய பேச பேச தான் நான் அண்ணனை வந்து நான் நிறைய வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சேன். அண்ணன் ஒரு வசனம் சொல்லுவாரு, மேல இருக்கிற வானூர்தியில போயிட்டு இருந்தா கூட உணவு அவங்களுக்கு கீழே இருக்கிற விவசாயியால தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு பேசுறது.
ஆமா.
அண்ணன் பேசுறது வந்து யதார்த்தமாக இருந்தாலும் எல்லா பேச்சுலையும் உண்மைத்தன்மை அப்படியே இருக்கும். ஸோ அதனாலதான் அண்ணனை வந்து நான் முழுக்க முழுக்க ஆதரிச்சு அவங்களோட பயணிக்க ஆரம்பிச்சேன்.
ம் ம். சரி, இப்ப நாம் தமிழர் கட்சிக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க, திராவிட கட்சிகள் வேண்டாம்ட்டு. திராவிட கட்சியில என்ன குறைகளை பார்த்தீங்க நீங்க?
திராவிட கட்சிகளை குறைகள் எல்லாமே குறைகள் தான். திராவிட கட்சியின் குறைகள் எதுவுமே பார்க்கல. திராவிட கட்சிகள்ல எல்லாமே குறைகள் தான் திராவிட கட்சின்னு பார்த்தா.
ஆ,
இப்போ வந்து இப்போ நிறைய பேருக்கு இப்போ என்னன்னா, திராவிடம்னா முதல்ல என்னானே நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்குது. திராவிடம்னா முதல்ல என்ன, திராவிடம் முதல்ல எங்க இருந்து வந்துச்சு, திராவிடம்னா என்ன, அந்த பேரு திராவிடங்கிற சொல்லே வந்து முதல்ல நம்ம சொல்லே கிடையாது. வந்து திராவிடங்கிற சொல்லே ஆரிய சொல், திராவிடங்கிற சொல்லே ஆரிய சொல், அது நம்ம தமிழ் சொல்லே கிடையாது. வந்து அதுவே நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு முதல் எதிரி, அந்த சொல்லே நமக்கு முதல் எதிரி, திராவிடங்கிற சொல்லே நமக்கு வந்து முதல் எதிரி அப்படின்னு இருக்கிறப்போ திராவிடம்னா முதல்ல என்ன, கால்டுவெல் வந்து மனுஸ்மிருதியில தான் முதல்ல அதை வந்து பதிவுபடுத்துறாரு திராவிடங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஏன் திராவிடங்கிறது பதிவுபடுத்துறாருன்னா, ஆரியர்களை வந்து முழுக்க முழுக்க எதுக்குறது யாருன்னா தென் திசையில இருக்கிற மக்கள் முழுக்க முழுக்க ஆரியத்தை எதுக்கிறதுனால அந்த ஆரியத்தை எதிர்க்கிற மக்களை வந்து திராவிடர்கள் அப்படின்னு வந்து இவர் வந்து பதிவு பண்றாரு.
ம் ம்.
அது ஆரிய சொல்லே தான் பதிவு பண்றாரு அந்த சொல்லுல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஒரு காலகட்டம் அப்படியே நகர்ந்து வந்துட்டு இருக்கிறப்போ இவங்க வந்து அந்த திராவிடத்தை கையில எடுத்துட்டாங்க. இப்ப திராவிட கையில எடுத்துட்டாங்க, தென் திசையில் வாழும் அனைவருமே திராவிடர்னா நாங்களும் அந்த திராவிடர் நாங்கள் ஏத்துப்போம்.
ம் ம்
இப்போ இதே கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இவங்களும் திராவிடர்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா நாங்களும் திராவிடன்னு ஏத்துக்கிறோம்.
ம் ம்
இப்போ அவங்க எல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்றப்ப நாங்க மட்டும் அது ஏன் நாங்க வந்து ஒத்துக்கணும்? தமிழரா இருக்கிறதுக்கு வந்து நாங்க வந்து தமிழராகவே இருந்துட்டு போறோமே, நாங்க எதுக்கு திராவிடரா வாழணும்?
ம்.
எங்க எங்க அப்பாவை நாங்க வந்து அப்பான்னு சொல்றோம், எவனே ஒருத்தவனை எங்கே இருந்து வரான வந்து இது உங்க அப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்கிற மாதிரி இருக்கு திராவிட சொல்லு.
ம்.
அதனால எங்க அப்பா வந்து நாங்க வந்து அப்பான்னு தான் கூப்பிடுவோம்.
கண்டிப்பா.
இந்த அப்பாங்கிறது தான் தமிழ், தமிழர்கள் எல்லாமே எங்களுக்கு.
சிறப்புண்ணா சிறப்பு.
அவனவன் வீட்டை அவனவன் ஆள்வது போல அவனவன் நாட்டை அவனவன் ஆழ்ந்தாதான் அது செல்வையா செம்மையா அது வந்து செழிக்கும் எல்லாமே. இப்போ வந்து எதுக்காம நீங்க வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா, சிங்கப்பூர்ல வந்து லீ குவான்யூன்னு ஒருத்தர் வந்து ஆட்சி பண்ணார்.
ம் ம்.
அவரோட ஆட்சி வந்து எப்படி பிரதிபலிச்சு, சிங்கப்பூருங்கிற நாடுல வந்து ஒண்ணுமே கிடையாது. அந்த நாட்டுல வந்து எந்த செல்வ வளங்களுமே கிடையாது.
கண்டிப்பா.
மலேசியால இருந்து ஒதுக்கப்பட்ட நாடு தான் வந்து சிங்கப்பூர். அதாவது மலேசியால என்னால பாத்துக்க முடியாது, என்ன உங்க அதுக்காக என்னால நிர்வாகத்தை எதையும் பண்ண முடியாது, பணம் செலுத்த முடியாது அப்படிங்கிறதுனால ஒதுக்கி விடப்பட்டதா நாடு தான் வந்து சிங்கப்பூர். அந்த நாடு எப்படி அவ்வளவு செல்வ செழிப்பானுச்சுன்னா அங்க உள்ள நேர்மையும் அந்த மக்களுக்காக உழைக்கிறங்கிற ஒரு எண்ணத்தால லீ குவான் you உழைச்சதுனால இன்னைக்கு இந்த நாடு வந்து சிங்கப்பூர்ங்கிறது ரொம்ப குட்டி ஒரு தீவு, சென்னையில பாதி அளவு கூட இருக்காது சிங்கப்பூர் வந்து.
ஆமா ஆமா ஆமா.
அந்த குட்டி தீவு வந்து இன்னைக்கு வந்து உலகத்துல இப்ப எல்லாரும் யாரை வேணாலும் கேளுங்க, சிங்கப்பூருக்கு போகணும் சிங்கப்பூருக்கு போகணுக்கு வேலைக்கு எல்லாருமே இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு இருக்கிறப்ப ஒரு உண்மையும் நேர்மையான தன்மையும் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஆட்சி நடந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து என்ன வளம் இல்லை. நம்ம நிறைய பாடல்ல கூட நமக்கு சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாட்டுல என்ன வளம் இல்லை, இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், அப்படி கூட இங்க வந்து நிறைய பேசியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம எதுக்கு இன்னொருத்தவங்க கையை பிடிச்சிக்கிட்டோம், இன்னொருத்தவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நம்ம எதுக்கு போகணும்?
ம்
நமக்கு இருக்கிற வளங்களை வச்சு நம்மளே வந்து உலகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு நாடா ஆகுறதுக்கு எல்லா வளங்களும் நம்மள்ட்ட இருக்கு.
ம்.
உலகத்தின் மூத்த மொழியே வந்து நம்ம தமிழ் மொழிதான்ட்டு யார் சொல்றாருன்னா, ஒரு அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் சொல்லிட்டு இருக்காரு.
மொழியியல் ஆய்வர்.
நம்மளோட தமிழ் மொழியை பத்தி அங்க பாடம் நடத்திட்டு இருக்காரு. ஆனா நம்மளோட வரலாறுக்கு நமக்கு தெரியும்னா அதுதான் நம்ம மக்களுக்கு யாருக்குமே தெரியல. ஸோ அதனால வந்து தமிழோட வரலாற்றை நீங்க முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சீமானோட அரசியல் உங்களுக்கு புரியும், தமிழ் தேசியம்னா என்னன்னு புரியும், அதோட தமிழோட வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு
சிறப்புண்ண சிறப்புண்ண. இப்போ நீங்க வந்து திராவிடம்ங்கிறது வேற்று மொழி சொல்லுங்கிறீங்க, அதை வந்து தமிழர்கள் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறீங்க. இப்போ திராவிட கட்சிகள் அப்படி செய்யலாம். அது இப்போ ஐயா மு க ஸ்டாலின் அவர்களோ இல்லை பெரியார் அவர்களோ இல்லை மற்ற மொழி பேசக்கூடிய மக்களோ அதை தமிழ்நாட்டில் அதை அரசியலாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அண்ணன் thirumavalavan ஏ அந்த திராவிடத்தை தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு நிற்கிறாரு, நம்மளுடைய அண்ணன்.
அண்ணன் திருமாவோட அரசியலை வந்து நான் வந்து கிட்டத்தட்ட சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு 8வது 9வது படிச்சதுல இருந்து அவரோட அரசியல் நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம அண்ணன் சீமானே நிறைய டைம் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு அரசியல் முன்னோடி, எங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தது அண்ணன் தான்.
ஆ ஆ
அப்ப அண்ணன் வந்து பயணித்த பாதை வந்து வேறு.
ம்
அரசியல்ல வந்தபோது தமிழ் தேசியம் பத்தி பேசினாரு, அதை பத்தி பயங்கரமா திராவிட கட்சிகளை பயங்கரமா அண்ணன் சீமானே நிறைய டைம் சொல்லியிருக்காரு.
ம்
நான் வந்து காவாசி தான் பேசியிருக்கேன், முழுக்க முழுக்க பேசினதெல்லாம் எங்க அண்ணன்லாம் பேசிட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு சொல்றாரு.
ம் ம் கண்டிப்பா. ஆமா,
அவரோட அரசியல் வந்து முழுக்க முழுக்க ஒரு என்னை பொறுத்தளவு நான் வந்து சொல்லணும்னா குறுகிய வட்டத்துக்குள்ளே அவர் வந்து முடங்கி கிடக்கிறாருன்னு எனக்கு ரொம்ப அவர் மேல ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா அவரோட ஒரு நல்ல அரசியல்வாதி.
உண்மை உண்மை.
இன்னும் சொல்லப்போனா அண்ணன் நம்ம செந்தமிழ் சீமானே அடிக்கடி சொல்லுவார், என்னன்னா thirumavalavan அவர்களை தாழ்த்தப்பட்டவனாக பார்க்காமல் தமிழனாக பார்த்திருந்தால் எப்பவே ஆகப்பட்ட தலைவன் தமிழகத்திற்கு கிடைத்திருப்பாருன்ட்டு இந்த வார்த்தையை சொன்னது செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
வேற யாரும் அவரை பத்தி பேசவே மாட்டாங்க. திராவிட கட்சிகளை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவரை வந்து மட்டம் தட்டுறது, பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வைக்கிறது, அவரை பயங்கரமா விமர்சிக்கிறது, நீ என்ன தாழ்த்தப்பட்டவனான்னு கேட்கறது, இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் அவங்கள வைக்கலாம்.
பிளாஸ்டிக் சேர்லயே உட்கார பையன்.
அந்த குற்றச்சாட்டுகள் இருந்தும் அவர் ஏன் அதுல பயணிக்கிறாருன்னு நமக்கு தெரியல.
சிறப்பான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க அண்ணன் thirumavalavan அவர்களுடைய அரசியலை பத்தி. இப்போ புதுசா களமிறங்கி இருக்கிற நடிகர் விஜய் அவர்கள், நீங்க இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்வுல vijai கேரவன்ல இருக்காரு, ரசிகர்கள் ஏறி குதிக்கிறாங்க. அப்படியே கதவை திறந்தோன்னே அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல் ரசிகர்கள் அப்படியே பாஞ்சு குதிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த அரசியல்?
நீங்க கூட சொன்னீங்க நடிகர் விஜய்னு சொன்னீங்க. ஸோ நான் அவரை நடிகரை தான் பார்க்குறேன். ஒரு அரசியல் தலைவராக நான் அவரை வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. அவர் ஒரு நல்ல நடிகரா, அதற்கு நான் அவரை ஏற்றுக்கிறேன். ஒரு தமிழகத்தில் ஒரு நல்ல நடிகர்.
கண்டிப்பா.
அவர் தமிழகத்தில் மிக சொல்லப்போனால் ஒரு நல்ல மிகச்சிறந்த ஒரு ஒரு நடனம் ஆடக்கூடிய ஒரு நல்ல நடிகர். எல்லா நடிகரும் விட ஒரு நல்ல மிகச்சிறந்த ஒரு நடனம் ஆடக்கூடிய நடிகர்.
ம்
அதனால அவரை ஒரு நல்ல நடிகரா நான் வந்து பார்க்குறேன்னு தவிர்த்து அவரை வந்து என்னால் வந்து ஒரு அரசியலா பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியலன்னா, இது வரைக்கும் மக்களுக்காக அவர் என்ன பாடுபட்டிருக்காரு, மக்களுக்காக என்ன போராடி இருக்காரு, மக்களுக்காக என்ன செய்திருக்கிறாருன்ட்டு எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ அதனால வந்து அவரை வந்து என்னால் வந்து ஒரு அரசியல் தலைவராக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் ம்
முடியாதுன்னா ஒவ்வொருவரும் நன்றாக அரசியல் தெரிந்த ஒவ்வொருவரையும் விஜய் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. விஜயை வந்து ஒரு நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் அறிந்த ஒரு அறிஞர்கள் யாருமே விஜய் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா விஜய் வரணும், அரசியலுக்கு வரணும், இதுதான் முதல் படிக்கட்டு.
ம் ம்
முதல் படிக்கட்டு வந்தவொடனே ஆகாயத்துல பறக்கணும்ட்டு விஜய் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்
இப்போட விஜயோட கால சூழல் வந்து இப்போ கரண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதா இல்லை எங்கிட்டு போறதான்னு அவர் கட்சிக்கு செலவு கூட பண்ண முடியாதுன்ட்டு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
பணம்லாம் என்கிட்ட இல்லை, நான் வந்து செலவெல்லாம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு இருக்காரு நான் வந்து கேள்விப்பட்டேன்.
ஆமா.
இப்போ கூட நான் பார்த்தோம், ஒரு இப்போ அந்த கோயம்புத்தூர் மீட்டிங்ல போறப்பதான் மரத்துல இருந்து ஒரு அவரோட தொண்டர்கள் வந்து அவரோட வேன்ல பாஞ்சு
ம் ஆமா ஆமா நிறைய.
அவரே ரொம்ப கஷ்டத்துக்கு ஒரு மனநிலைக்கு உண்டாயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கப்ப நம்ம புஸ்ஸி ஆனந்த் மைக்கை பிடிச்சி பேசிட்டு இருக்காரு. யாரு தம்பி அதெல்லாம் சேர்லாம் எடுத்துட்டு யாரும் போவாதீங்க அப்படின்ட்டு ஒரு கடுமையான ஒரு அதாவது ஒரு
இல்ல போன மீட்டிங்ல 4000 சேர உடைச்சு விட்டாங்களா தம்பிங்க.
ஆமா உடைச்சிட்டாங்க.
அதனால அப்படி
அது சீமானோட அரசியலை வந்து நீங்க வந்து என்ன பார்க்கணும்னா, முதல்ல ஒரு ஒழுக்கம். சீமானோட அரசியல் முழுக்க முழுக்க நான்லாம் வந்து ரொம்ப இது பண்ணது ஒரு ஒழுக்கம். சீமானோட அரசியல் நீங்க மீட்டிங்ல நீங்க பார்க்கலாம், ஒரு அரசன் எவ்வளியோ மக்கள் அவ்வளி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு வந்து சீமானை மிகச் சரியாக நீங்க வந்து சீமானை வந்து பார்க்கலாம்.
அவலி. ஆமா,
ஒரு மேடையில வந்து ஒரு தலைவன் பேசினா ஒரு கீழே இருக்கிற ஒரு தொண்டர்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்ட்டு நீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி அரசியல் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. கூச்சம், அதாவது இந்த விசில் சத்தம் இல்லாம அண்ணனோட மிகப்பெரிய வந்து கைத்தட்டல் தான். அண்ணனோட பேச்சுக்கு வந்து மிக கைத்தட்டல் இருக்கும். ஆனா விசில் சத்தம் வந்து அண்ணனோட இதெல்லாம் இருக்காது. மிக ஒழுங்கினமா நடக்கும் அந்த மீட்டிங். நடந்து முடிஞ்சு போன பிறகு அந்த சேரு, அந்த வேஸ்ட் பேப்பரு இதெல்லாம் சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு வச்சு அதை வந்து கரெக்டா சுத்தம் பண்ணி இதெல்லாம் ஒரு மிக ஒழுங்கினத்தன்மையா நடந்துட்டு இருக்குது.
ஒழுங்குபடுத்தி.
நாம் தமிழர் சாரி ஒழுக்கமாக, மிக ஒழுக்கமாக நடந்துகிட்டு இருக்கு அந்த அரசியல்.
ஒழுங்கினம் இல்ல, ஒழுக்கமா.
அதனால வந்து விஜய் வந்து என்னை தெரியல, இன்னமும் வரட்டும், விஜய் வந்து நம்ம நிறைய பார்ப்போம். நம்ம மக்களுக்காக வந்து விஜய் உழைக்கணும், அதை வந்து நம்ம பார்த்து நம்ம அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பா
விஜய்
கண்டிப்பாண்ணா. சிறப்பா நீங்க வந்து நீங்க சொன்ன கருத்துக்கு ஒரு உதாரணமா செங்கல்பட்டு கூட்டம் முடிந்த பிறகு செங்கல்பட்டுல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் அப்புறம் பஞ்சமி நில மீட்பும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடந்தது, பேரணியும் நடந்தது.
ஆமா ஆமா.
அந்த கூட்டம் முடிந்த பிறகு அந்த மேடைக்கு அருகில் இருக்கிற ஒரு பேக்கரியில போயிட்டு கேட்குறாங்க, இந்த கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கடையில என்ன அதிகமா வியாபாரம் ஆனிச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த உரிமையாளர் சொல்றாரு, அந்த வியாபாரத்தை பத்திலாம் பேச முடியாது தம்பி, ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஓடுற தேட்டருக்குள்ள மக்களை நிறுத்த முடியல, ஆனா கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் இந்த மேடைக்கு சுத்தி இந்த மக்கள் இவ்வளோ உணர்வோட நிக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம் அப்படின்னு அவர் மலையாளி அவர் பதிவு பண்ணார். அது மாதிரி நீங்க சொன்ன கருத்தும் அதுவும் அருமையா ஒத்து போகுது. இந்த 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 பொன்னான நேரத்துல உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்தமைக்கு மிக்க நன்றி அண்ணே. மறுபடியும் சந்திப்போம்.